நிலத்தடி நீர் சோசியர் ஆர்வி முருகன் பார்த்த பாயிண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிப்பாளையம் சரவண மகாலுக்கு நேர் பின்பக்கம் வந்துடும். ஆர்வி முருகனுங்கிறது வந்து இவர் தான். அதாவது பழனிசாமி டையிங் போகிற வழியில் தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிருக்கும். அதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்தி பார்த்தோம், தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வருது. ஓடும்போதே ஒன்றரை இன்ச் தண்ணிக்கு மேலே வந்தது. ஆர்வி முருகனுங்கிறது வந்து இவர் தான். பைப் படம் கிடக்க மாட்டேங்குது. வீட்டுக்காரங்க வந்து இவங்க தான். முந்நூற்றி முப்பது அடியில் ஒரு மட்டம், மொத்தமாக வந்து ஆறுநூறு ஓட்டி இருக்குது. ஆர்வி முருகன், திருப்பூர் மாவட்டம் Palavanjipalayam. பாயிண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் செட்டிப்பாளையம் பழனிசாமி டையிங் ஆப்போசிட்டு. பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வருது. எவ்வளோ நேரம் ஓடினாலும் இந்த அளவுக்கு தண்ணி வந்துகிட்டே தான் இருக்குது. போயினா போய் நிறுத்தி நான் ஏதோ கம்மியாக வரும்னு நினச்சேன், ஃபுல்லாக வருது.